ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்றனர். இச்சம்பவத்துக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி தர sindhu நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்தது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் ஆலோசனை நடத்தினார். அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் CR Patil கூறும்போது, இந்த கூட்டத்தில் ஒரு செயல் திட்டம் இறுதி செய்யப்பட்டது. அதில் 3 வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட பாகிஸ்தானுக்கு செல்லாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் குறுகிய கால, நடுத்தர கால மற்றும் நீண்ட கால நடவடிக்கைகளை அரசு செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. விரைவில் நதிகளில் தண்ணீரை திருப்பி விடுவதற்கு உரிய பணிகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் பாட்டீல் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே 1960 செப்டம்பர் 19 sindhu நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. 9 ஆண்டுகள் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின் இந்த ஒப்பந்தம் முடிவானது. இரு நாட்டு எல்லையில் பாயும் 6 பொது நதிகளை நிர்வகிப்பது தொடர்பான இந்த ஒப்பந்தத்தில் சட்லஜ், பியாஸ், ராவி ஆகிய கிழக்கு ஆறுகள் இந்தியாவின் கட்டுப்பாடற்ற பயன்பாட்டுக்கு ஒதுக்கப்பட்டது. மேற்கில் ஓடும் sindhu, ஜீலம், செனாப் ஆறுகளின் பெரும்பகுதி பாகிஸ்தானுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த ஆறுகளில் மின்சாரம் தயாரிக்கும் உரிமை இந்தியாவுக்கு உண்டு. sindhu நதிநீரை நிறுத்தினால் அது பாகிஸ்தானில் குடிநீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும், விவசாயமும் கடுமையாக பாதிக்கப்படும். பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு இதுதான் சரியான தண்டனையாக இருக்கும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். சாலை எல்லைகளை இந்தியா மூடியதன் மூலம் பாகிஸ்தானுக்கான சரக்கு போக்குவரத்து பாதிக்கும், பொருளாதார அழுத்தமும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது.